நட்சத்திரங்கள் தாராளமாக வந்து ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய ராசி நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ கரணம், திதி இதெல்லாம் கூட வந்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கலாம், இல்லை அவங்களோட புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும். ஆனால் இது வந்து பழைய ஏடுலிருந்து கிடைச்ச, சித்தர்களிலிருந்தும் கிடைத்த ஒரு விஷயம். ஸோ யாருமே வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பழனியும் கூத்தனூர் சரஸ்வதியும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து நிச்சயமா வந்து அந்த வருடம் முழுக்க ஒரு ஏற்றங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல ரொம்ப நாள் கனவு எதிர்பார்ப்பு அது வந்துட்டு இம்மிடியட்டா நடக்கணும் சார். உங்க நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரத்துக்கான கோயில் போயிட்டு அங்க 2 விளக்கு ஏற்றிட்டு வரும்போது அது உடனடியாக நடக்கும் அப்படின்ற விஷயத்த நான் வந்து இங்க அதிகாரமா, அதாவது என்ன சொல்ல வரேன், நல்லா ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல வந்து நான் பதிக்கிறேன். அப்ப நம்ம அடுத்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரத்துக்கான கல்லை நம்ம மூணாவது நட்சத்திரம் நடக்கும்போது, திசை நடக்கும்போது நாலாவது நட்சத்திரத்துக்கான கல்லை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த திசை வந்து நம்மளுக்கு பாதகமாக வேலை செய்யாது. பழனியில திருஆவினன்குடியில இருக்கிற நெல்லி மரம், அந்த நெல்லி மரத்துக்கு வந்துட்டு 10 லிட்டர் தண்ணி அந்த அங்கே பைப்பு வச்சிருப்பாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா நெல்லி மரம் பக்கம் வந்துட்டு கோயில்ல ஒரு பைப் இருக்கும். அவர் கையால தண்ணி பிடிச்சி அந்த மரத்துக்கு ஊத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த வருடத்திலே வந்துட்டு ஒரு 4வது மாதம் நாம் போயிட்டு செஞ்சுட்டு வந்தது வந்து 4வது மாதம் பார்த்தீங்கன்னா அவரு 80 லட்ச ரூபாயில ஒரு இடம் வாங்குறாரு. அவர்களுக்கான நல்ல நேரம் வந்துட்டு நம்ம வீடியோ அவங்க கண்ணில் படிச்சுனாலே அவர்களுக்கான நல்ல நேரம் ஸ்டார்ட்னு தான் பேர். ஸோ 100% வந்துட்டு தாராளமாக அங்கே தண்ணி ஊற்றலாம். நல்லா வந்து எவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் அங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலே அந்த கோயிலில் இருக்க மொத்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்தடியில் தான் இறங்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாருக்குமே ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள் மாதிரி ஜொலிக்கணுங்கிற ஒரு ஆசை, கனவு, லட்சியம் இருக்கு இல்லையா? அப்படி ஜொலிக்கணும்னா நம்ம என்னங்க பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். நாம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதை நாம ஸ்ட்ராங்கா கையில பிடிச்சுக்கிட்டாலே போதும். எப்படிங்க பிடிக்கிறது? அதுக்கு என்ன பண்ணணும்? நட்சத்திரத்திற்கு உரித்தான ஆலயம் எங்க இருக்கு, அங்க இருக்கக்கூடிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தை எப்படி வழிபடணும், இந்த வழிமுறைகளை சரியா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலே நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் சக்சஸ் நிச்சயமா கிடைக்குங்க. அதற்கு உரித்தான தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிடர் ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்துட்டி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், ஸ்டார்டம் அப்படின்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க சார். எல்லாருக்குமே காசு மாசு ரெண்டுத்துலயும் ஒரு ஆசை இருக்கு இல்லைங்களா? சோ நாங்க எல்லாருமே வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலே இது ரெண்டும் எங்களை தேடி வரும் சார்.
நிச்சயமா
அந்த சக்சஸ்க்கான மந்திரத்தை நீங்க எங்களுக்காக சொல்லணும்.
நிச்சயமா மேம். 100% வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்க்கையில ஏற்றங்களை காணவே, ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழவே, எல்லாம் நிறைவான வாழ்க்கை. நிறைவான வாழ்க்கைன்னா திருமண வாழ்க்கையிலிருந்து குழந்தை பேரிலிருந்து வேலை, தொழில், உடல் ஆரோக்கியம், வீடு, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் பெற்று அவர்கள் வந்து நிறைவான ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்றத எல்லாருக்குமே வந்து ஆர்வம்.
ப்ராப்ளத்தை டெய்லி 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 ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னா வந்து அது ஒரு இரிட்டேட்டான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்போ அதிலிருந்து வந்து நிவர்த்தி ஆகி இந்த வருடம் முழுக்க நான் வந்துட்டு அதாவது ஒரு ஒரு மாதத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில்கள், ஒவ்வொரு திதி, ஒவ்வொரு விரதம் இதெல்லாம் இல்லாமல் வருடம் முழுக்க நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை என் வாழ்க்கையில் வந்து இதுவரைக்கும் காணாத மாற்றத்தை காண வேண்டும் அப்படின்னும் போது நாம் வந்து ஒரு சில நட்சத்திரத்துக்கும் திதிக்கும் கரணத்துக்கும் யோகத்துக்கான கோயில்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த 4 கோயில் வந்துட்டு ஒரே ஒரு நாள், வருடத்தில் ஒரு நாள், அவர்கள் பிறந்த மாதத்தில், தமிழ் மாதத்தில், ஆங்கில மாதத்தில் அல்ல, தமிழ் மாதத்தில் ஒரே அந்த நட்சத்திரம் வந்து ஒரே ஒரு முறைதான் வரும். அந்த நட்சத்திரத்தை அன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் பிறந்த போது இருந்த திதி, கரணம், யோகம் எல்லாமே கூடி வரும். அந்த நாள் வந்து இவர்கள் அந்த 4 கோயிலுக்கும் திதிக்கான கோயில், கரணத்துக்கான கோயில், யோகத்துக்கான கோயில், அதே போல நட்சத்திரத்துக்கான கோயில் வந்துட்டு அந்த இடத்துல நீங்க போயிட்டு ரெண்டு ரெண்டு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்து எழுந்து வந்தால் போதும், 100% இது எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு அந்த ஒரு வருடம் முழுக்க வந்துட்டு அந்த தாழ்வு மனப்பான்மையே வராது. தாழ்வு மனப்பான்மை எப்போ வரும்? ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்யணும்னா பணம் பொருளாதாரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, எதுக்குமே பயப்பட மாட்டோம். ஸோ கார் வேணுமா நேராக ஷோரூம் போகணுமா, கொட்டேஷன் வேணுமா காரை வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ பொருளாதாரம் இல்லை அப்படின்போது லோனை பற்றி யோசிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு அந்த இடத்துல அங்கே தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது வந்துடும். அப்போது வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்களை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். வருடம் முழுக்க நான் பார்க்கணும் சார், சார் ஒரு 10 மாதம் நல்லா இருந்துச்சு சார், ஒரு மாதம் சிறப்பு இல்லை அப்படின்ற விஷயமே உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடாது. அப்படின்போது 100% வந்துட்டு அந்த வருடத்தில் ஒரு நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ வந்து நட்சத்திரங்கள் தாராளமாக வந்து ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய ராசி நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ கரணம், திதி இதெல்லாம் கூட வந்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கலாம், இல்லை அவங்களோட புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும். ஸோ இதில் வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழனி போகலாம், அல்லது வந்து கூத்தனூர் சரஸ்வதி கோயிலுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த இடத்துல போயிட்டு வரும்போது இதில் வந்து நான் சொல்கிற இந்த 27 நட்சத்திர கோயில்களை வந்துட்டு நீங்கள் நிறைய யூடியூப்ல பார்த்துருந்தாலும் இந்த கோயில்களை சொல்லியிருக்க மாட்டாங்க. வெவ்வேறு கோயில்கள் ஒரு நட்சத்திர கோயில்கள்னே ஒரு சில நட்சத்திர கோயில்கள் எல்லாம் உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் இது வந்து பழைய ஏடுலிருந்து கிடைச்ச சித்தர்களிலிருந்தும் கிடைத்த ஒரு விஷயம். ஸோ யாருமே வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பழனியும் கூத்தனூர் சரஸ்வதியும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது எல்லா நட்சத்திரமும் அதே மாதிரி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த வருடத்தில் ஒரு நாள் பழனி அல்லது கூத்தனூர் சரஸ்வதி போயிட்டு அந்த இடத்துல 10 நிமிஷம் உட்காந்து 2 தீபம் ஏற்றிட்டு வரும்போது நிச்சயமா அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் படிப்படியாக வளர்ச்சியும் கண் கூட தெரியும் அப்படின்றத நீங்க பார்த்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க.
நிச்சயமா நீங்க எழுதும் போது வந்து எல்லா 27 நட்சத்திரத்திற்கு உரித்தான ஆலயங்களும் எழுதுங்க. ஏன்னா போன எபிசோட்ல சார் ஒரு முக்கியமான $1 மில்லியன் ஆன்சர் சொன்னாரு. நீங்க பல நாள் வந்து நினைத்த ஒரு விஷயம், ஒரு கனவு வந்து நினைவாகணும்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்க நட்சத்திரத்துல இருந்து 6வது நட்சத்திரம். இப்ப சாரே மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக சொல்லுவாரு. சார் நீங்களே சொல்லுங்க.
நிச்சயமா மேம். இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னும் போது உங்களுக்கான கோயில் வந்து பழனி கூத்தனூர் சரஸ்வதினு சொல்றேன். அதே போல இது வந்து நிச்சயமா வந்து அந்த வருடம் முழுக்க ஒரு ஏற்றங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல ரொம்ப நாள் கனவு எதிர்பார்ப்பு அது வந்துட்டு இம்மிடியட்டா நடக்கணும் சார். எனக்கு வந்துட்டு ஒரு 15 நாள் ஒரு 20 நாளைக்குள்ள அது நடக்கணும். எனக்கு வந்து அரசு வேலைக்கு 5 வருஷமா முயற்சி பண்றேன் சார். அடுத்த ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ள எனக்கு வந்துட்டு நான் எக்ஸாம்ல வந்து ரிசல்ட் வரணும், எழுதியிருக்கேன் ரிசல்ட் வரணும், நான் வந்துட்டு இல்லாட்டி எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வேணும், ஏதோ ஒன்று எனக்கு குழந்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார். அடுத்து 20 நாள் வந்து நான் ஏதோ ஒரு வகையில் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணும்போது பாசிட்டிவ் ரிசல்ட் வேணும் சார். அடுத்த 20 நாள் 15 நாள் எனக்கு ரிசல்ட் வேணும் சார். ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு அப்படின்றவங்க உங்களுடைய நட்சத்திரம் அஸ்வினியாக இருந்தால் உங்க நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரத்துக்கான கோயில் போயிட்டு அங்க 2 விளக்கு ஏற்றிட்டு வரும்போது அது உடனடியாக நடக்கும் அப்படின்ற விஷயத்த நான் வந்து இங்க அதிகாரமா, அதாவது என்ன சொல்ல வரேன், நல்லா ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல வந்து நான் பதிக்கிறேன். ஏன்னா நட்சத்திரத்துக்கு இது ஒரு வேற ஒரு சப்ஜெக்ட்டும் அது எங்கேயே உடனே வருது, நம்ம அது தனியாக கொடுக்கலாம். என்னன்னா வந்துட்டு இந்த கல்
சார் சொல்லுங்க சார், எங்க அன்பு நேயர்களுக்காக நிறைய சொல்லுங்க சார்.
ஸ்டோன் மேம். இப்போ என்ன விஷயம்னா அந்த 3வது நட்சத்திரம் 5வது நட்சத்திரத்துக்கான திசைகள் நடக்கும்போது கொஞ்சம் பாதகமான விஷயங்கள் நடக்கும். அப்போ நம்ம அடுத்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 4வது நட்சத்திரம் 6வது நட்சத்திரத்துக்கான கல்லை நம்ம 3வது நட்சத்திரம் நடக்கும்போது திசை நடக்கும்போது 4வது நட்சத்திரத்துக்கான கல்லை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த திசை வந்து நம்மளுக்கு பாதகமாக வேலை செய்யாது. ஸோ அதுவும் இடையிலே வந்துருச்சு, நம்ம அது தனியாகவே கொடுக்கலாம்.
நீங்க நிஜமா ஒரு பெரிய பண்டில் நோட்புக்கே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார். அவ்வளவு விஷயங்கள் சொல்றாரு. சோ இப்போதைக்கு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சார் சொல்லக்கூடிய 27 நட்சத்திரத்திற்கு உரித்தான ஆலயங்களை நோட்டு போட்டு எழுதுங்க. 6வது நட்சத்திரம், உங்க நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரத்திற்கான ஆலயத்திற்கு சென்று நீங்க வழிபடும் போது, எப்போ சார் சொன்ன அந்த மேஜிக் டே இருக்கு இல்லையா, அன்னைக்கு நீங்க போய் வழிபடும் போது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் சக்சஸ் நிச்சயமாக கிடைக்கும். நோட் பண்ணிக்கோங்க சார். தொடர்ந்து பேசுவோம்
தொடர்ந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2வது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் அப்படின்போது பரணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பழனியில திருஆவினன்குடியில இருக்கிற நெல்லி மரம், அந்த நெல்லி மரத்துக்கு வந்துட்டு 10 லிட்டர் தண்ணி அந்த அங்கே பைப்பு வச்சிருப்பாங்க. அது நீங்க பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் பக்கம் வந்துட்டு கோயிலில் ஒரு பைப்பு இருக்கும். அது வந்துட்டு சும்மா ஏதோ ஒரு விஷயத்துக்காக வைக்கல, தெரிந்த யாரோ ஒருத்தர் வச்சுட்டு போன ஒரு விஷயம். அந்த இடத்துல நீங்க போயிட்டு திருஆவினன்குடியில் இருக்கிற நெல்லி மரத்துக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை அன்று அங்கேயே பைப்பில் தண்ணி பிடிச்சி அந்த மரத்துக்கு வந்து ஊற்றும் போது உங்களுடைய வாழ்க்கை வந்து 100% மாற்றத்தை ஏற்றத்தையும் காண்ப. அதை நான் வந்து ஒருத்தர் கூடவே கூட்டு போயிருக்கேன், என்னுடைய நெருங்கிய நண்பர் கூடவே நான் கோயிலுக்கு திருஆவினன்குடி கூட்டு போயிட்டு அவர் கையால் தண்ணி பிடிச்சி அந்த மரத்துக்கு ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த வருடத்திலே வந்துட்டு ஒரு 4வது மாதம் நாம் போயிட்டு செஞ்சுட்டு வந்தது வந்து 4வது மாதம் பார்த்தீங்கன்னா அவர் 80 லட்ச ரூபாயில ஒரு இடம் வாங்குறாரு. அவருடைய கனவு வந்துட்டு நீண்ட நாள் கனவு அது. அவர் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும். அவருடைய தம்பிங்க 2 பேரும் இடம் வாங்கி வீடு கட்டிட்டாங்க. இவர் மொத ஆளு. இவர் வந்துட்டு இந்த மாதிரி இருந்த 4வது மாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் 80 லட்ச ரூபாயில இடம் வாங்குறாரு. ஊருக்கண்ணே வந்து அவர் மேல திரும்புது. 80 லட்ச ரூபாய்க்கு இப்போ பிளான் எல்லாம் நிறைய போட்டுட்டு இருக்காரு. ஸோ இது வந்து 100% வேலை செய்யுன்றதை நான் இங்க சொல்லிக்கிறேன் மேம்.
சார். ஆனா பரணியில பிறந்த எல்லாருமே நீங்க சொல்றதை கேட்டு அந்த ஒரு கோயிலுக்கு போய் ஒரே நெல்லிய மரத்துக்கு 10 லிட்டர் ஊத்திட்டே இருந்தா என்ன ஆகும் சார்?
மேம், அதாவது எல்லாருக்குமே இந்த karma வந்து உடனே வேலை செய்யாது. மீன்ஸ் என்ன வேலை செய்யாதுன்னா எல்லாரும் இதை பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. பார்க்குற அத்தனை பேரும் வந்துட்டு செயல்படவும் முடியாது.
செயல்படவும் முடியாது,
ஏதோ ஒரு கால சூழல் வந்து இந்த வருஷம் தப்பி போச்சு, அடுத்த வருஷம் இந்த மாதிரி ஒரு சூழல் வரும். அவர்களுக்கான நல்ல நேரம் வந்துட்டு நம்ம வீடியோ அவங்க கண்ணில் படிச்சுனாலே அவர்களுக்கான நல்ல நேரம் ஸ்டார்ட்னு தான் பேர். ஸோ 100% வந்துட்டு தாராளமாக அங்கே தண்ணி ஊற்றலாம். நல்லா வந்து எவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் அங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலே அந்த கோயிலில் இருக்க மொத்த தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்தடியில் தான் இறங்கும். நீங்கள் அதை நோட் பண்ணுங்க. அந்த இடத்துல போகும்போது அந்த நெல்லி மரத்தடியில் தண்ணி ஊற்றும் போது பாருங்க, அதுக்கு அந்த அந்த இடத்த நீங்கள் பாருங்க, தெரியும் அடியில் என்ன இருக்குது அப்படின்றது மேஜிக் தெரியும்.
என்ன சார் இருக்கு?
கண்ணுக்கு முன்னால் வந்துட்டு வந்துட்டு போகும். அடிக்கடி நேரில் போகிறவங்க பார்த்துக்கலாம். திருஆவினன்குடி பழனியில் நெல்லி மரத்தோடைய வேர்கள் முழுக்க நீங்கள் பார்க்கலாம். அடிக்கடி வந்து வந்து உங்களுக்கு தரிசனம் காட்டிட்டு போவார் அவர். ஸோ ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பழனி அல்லது திருச்செந்தூர். கார்த்திகை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மேசராசியில் 1ஆம் பாதம் வரும். அவர்களுக்கு வந்து பழனி, திருச்செந்தூர். கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வந்து ரிஷபத்தில் வரும். அப்படின்னும் போது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மச்சமுனி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல். இது ரெண்டுமே திருப்பரங்குன்றத்தில் மச்சமுனியும் திருவானைக்காவல். இது வந்துட்டு கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ரிஷபராசியில் வரக்கூடியவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னும் போது திருப்பரங்குன்றம் மச்சமுனி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல், அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பாடகம் அப்படின்ற ஒரு இடமும் மூன்றுமே சேர்ந்து வரும் இவர்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் வந்து இன்னொரு கோயிலும் விட்டுருக்காங்க. எட்டுக்குடி முருகர் கோயிலும் அவர்களுக்கு பெஸ்ட் மேம். எட்டுக்குடி முருகர் கோயில். ரோகிணிக்கு திருப்பரங்குன்றம், மச்சமுனி, அடுத்து பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல், திருப்பாடகம் அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு ரோகிணி நட்சத்திரத்துக்கு சிறப்பாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் வரும். 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வந்து மிதுன ராசியில் வரும். அப்போ மிருகசீர்ஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில பிறந்த சார் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்ரீரங்கம், சீர்காழி, மருதமலை இவர்களுக்கான கோயில்கள் வந்துட்டு ஸ்ரீரங்கம், சீர்காழி, மருதமலை. அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் அப்படின்னும் போது திருக்கடையூர் அபிராமி. இது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டில் வரும். அதனால இங்கே வந்து அபிராமி, மதுரை மீனாட்சி இவங்கெல்லாம் வருவாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை இங்கே அப்பப்போ வரும்போது கொடுத்துட்றேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
புதன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருவெண்காடு போயிட்டு இருப்பாங்க.
ஆமா,
ஆக்சுவலாக புதன் ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி. நவகிரக ஸ்தலத்துல மதுரை, அதாவது புதனுக்கான ஸ்தலம் வந்து மதுரை மீனாட்சி. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து மதுரை மீனாட்சி மரகத பச்சையில் இருப்பாங்க. புதனுக்கான ஸ்தலம் இது வந்து வெளியில மேபி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது மரகத பச்சைன்னு தெரியும். ஆனா புதனுக்கான ஸ்தலம் நவகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு ஒன்று தான் நவகிரகத்துக்கான சனி பகவானுக்கான ஸ்தலம் திருநள்ளாறு ஒன்று தான். மீதி நான் திங்களூர் போறேன், அதாவது சந்திர பகவானுக்காக சூரியனார் கோயில் போறேன், அதெல்லாம் கிடையாது. நவகிரகத்துக்கான கோயில்கள் வேற. நம்ம வேணா
அது ஒரு தனி டாபிக்காவே நம்ம பேசணும் சார்.
அது ஒரு கொஞ்சம் லேட்டாகவே கொடுக்குறேன். நான் வந்து நிறைய குருமார்கள் கிட்ட எல்லாம் நான் அனுமதி வாங்க வேண்டும் இந்த விஷயங்கள் சொல்றது.
எங்க அன்பர்களுக்காக கேளுங்க சார்.
நிச்சயமா மேம். ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்குறோம் மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் போது திருக்கடையூர் அபிராமி மிதுன ராசி. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம்.
ஓகே, திருவாதிரை நட்சத்திரத்தோட அடுத்த எபிசோட்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அவங்கள சந்திக்கலாம் சார்.
திருவாதிரை நட்சத்திரத்தினர்கள். ஆமா, நிச்சயமா.
நீங்க ஒவ்வொரு நட்சத்திரமா பிரிச்சு அவங்களுடைய வாழ்க்கையிலயும் வெற்றி கிடைப்பதற்கான ரகசியங்களை ரொம்ப அழகாவே பட்டியலிட்டு சொல்றீங்க சார். கோடான கோடி அன்பு ரசிக பெருமக்கள் அனைவரது சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க அடடா என்னங்க நீங்க இதுக்குள்ள வந்து நிகழ்ச்சியை முடிச்சிட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல தோணும். இது வெறும் கமாதாங்க, ஃபுல் ஸ்டாப் இல்ல. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விளக்கங்களோட அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.